Hi hello guys, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மாம்பழம் தோட்டம் தாங்க பார்க்க போகிறோம். மாம்பழம் தோட்டத்துக்கு போயிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரயான், நம்ம இப்போ எங்கே போகிறோம்?
மாம்பழ தோட்டத்துக்கு.
நம்ம இப்போ எங்கே போகிறோம்?
மாம்பழ தோட்டத்துக்கு.
நம்ம இப்போ எங்கே போகிறோம்?
மாம்பழ தோட்டத்துக்கு.
ஜாலியாக இருந்ததுல்ல மாம்பழம் தோட்டத்தில்?
ஜாலியாக இருந்தது.
ஆமாம், நாங்கள் சூப்பராக என்ஜாய்
நிறைய மாம்பழம் பறிச்சோம்.
ஆமாம், சூப்பராக இருந்தது.
ஆமா, நாங்க இவங்க கூட ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்.
ஆ, இவங்க எல்லாரும் இருக்காங்களே, அவங்க கூட நாங்கள் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். வாங்க உள்ளே போயிட்டோம். பாருங்கள் எவ்வளோ மாமரம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு நாங்கள் அப்படியே ஷாக் ஆகிட்டோங்க. நாங்கள் தூரத்துலேருந்து தான் இந்த மாதிரி தோட்டம்லாம் பார்த்துருக்கோம். உள்ளெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி என்ஜாய் பண்ணது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஜாலியாகவே இருந்தது. இது ஃபஸ்ட்டு அனுபவம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டோம். போய் போய் பார்த்தா ஒரு மாம்பழம் கூட இல்லைங்க. அப்படியே செம்ம அப்செட் ஆகிடுச்சு. ஏன்னா சீசன் வந்து லைட்டாக முடியிற டைம் வந்துடுச்சு. அதனால எங்கேயோ ஒன்று தான் இருந்தது. அதையும் நம்ம விடுவோமா, உள்ளே போயிட்டோம். போயிட்டு பறித்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நாங்கள் விடலைங்க. மிச்சம் இருக்கிறதெல்லாம் நாம் பறிச்சுட்டு வந்துட்டோம். அதான் அவ்வளோ மாம்பழம் கிடைக்கல, எங்கேயோ ஒரு சிலது தான் இருந்தது. அதுதான் வீடியோ பிடிக்க முடிஞ்சது. சரி உங்களுக்கும் நான் இதை காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வீடியோ பிடிச்சிட்டு வந்தேன். இதெல்லாம் கிட்டத்துக்கு கிட்டவே இருந்தது. ஸோ பறிக்க முடிஞ்சது. இந்த மாதிரி பறிக்கணும்னு எங்களுக்கும் ரொம்ப ஆசை. அதனால இதுவும் பறிச்சாச்சு. அந்த ஆசையும் நிறைவேற்றிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. க்ரீன் கலரில் இது அப்படியே கட் பண்ணி மிளகாத்தூள் உப்பு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி காம்பினேஷன் யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பார்த்தீங்கன்னா மேலே இருந்ததுங்க. அதெல்லாம் குச்சி எடுத்து அடித்து கல்லெல்லாம் எடுத்து அடித்து நாங்கள் வந்து கீழே வர வச்சோம். அந்த மாதிரி இருந்தது கூட சூப்பராக இருந்தது. அதெல்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட் தான். செமையாக என்ஜாய் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாமரத்துலலாம் ஏரியெல்லாம் மாம்பழம் பறிச்சிருக்கோம். அதுவும் இந்த வீடியோவில் வந்துகிட்டே இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நம்ம வீடியோவை. பசங்க எல்லாருமே செம்ம ஜாலியாக ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு வழியாக ஓடுறாங்க. எங்கே போகிறாங்கன்னு தெரியல. எங்கம்மா போகிறீங்க அப்படின்னு கேட்டால் வந்துடுவாங்க வந்துடுவாங்க, காம்பவுண்ட் இருக்குது ஃபுல்லாகவே, எங்கே போனாலும் இங்கே தான் வரணும் அப்படின்னு சொன்னாங்க அந்த தோட்டத்து சொந்தக்காரங்க. அவங்க ஒரு வகையில் ரிலேஷன்ஸ் தாங்க எங்களுக்கு. ஸோ அதனால தான் நாங்கள் உள்ளே போகவே முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நல்லா பழுத்த மாம்பழம் தான். அஸ்மாக்கு ரயனுக்கெல்லாம் கிடச்சிது. இதெல்லாம் அவங்கவுங்க ஒரு ஒரு மாம்பழம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அங்கேயே ஒன்று ரெண்டு சாப்பிட்டோங்க. அதுக்கு மேலே சாப்பிட முடியல. சூப்பராக இருந்தது. ஆனால் செம்ம ஸ்வீட்டாக இருந்தது. அது அப்படியே பறித்து சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டு தானே. அது கல்லெல்லாம் வச்சு பழுக்க வைப்பாங்க. அதை விட வந்து இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து சாப்பிட்டா அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஒரு மரத்தில் பறித்த காய் வந்து அந்தந்த மரத்துக்கிட்டே நாங்கள் வந்து கூறு போட்டு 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 வச்சிட்டோம். ஏன்னா ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு அப்படின்னு. எல்லாமே அப்படியே தூக்கிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கேயே வச்சுட்டு நம்மளுக்கு வேணும் வேணுன்ற மாம்பழம் வந்து பறித்து அங்கேயே சாப்பிட்டுட்டு செம்மையாக ஸ்வீட்டாக இருந்ததுங்க, நல்லா இருந்தது. இந்த மாதிரி யார் யார் இந்த மாதிரி தோட்டத்திலே போய் பறிச்சிருக்கீங்க? கிராமத்தில் இருக்கிறவங்க மோஸ்ட்லி பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி சிட்டியில் இருக்கிறவங்க சான்ஸ் கிடைக்காது, ரொம்ப கம்மி. அவங்களதுல யார் யார் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த மாதிரி ட்ரை பண்ணலனாலும் ஒரு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. இந்த மாதிரி சீசன் டைமில் போங்க. இந்த பசங்க பாருங்கள், எங்கன்னா இங்கே போயிடுறாங்க. அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடுது. என் கண்ணு எல்லாமே பசங்க கிட்ட தான் இருந்தது, எங்கேயாவது போயிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா எல்லா வகையான மாமரமும் வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எங்களுக்கு தான் பேர் தெரியல. அந்த செ மரத்தெல்லாம் பார்த்தோன்னே மேலேயாவது போய் பறிக்கணும்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து மேலே ஏறிட்டார். எப்படியாவது பறிச்சுட்டு வரணும் அப்படின்னு. மாம்பழம் பார்த்தா நம்ம விடுவோமா? கண்டிப்பாக விட மாட்டோம். ஸோ மேலே ஏறி பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் நிறைய இருந்ததுங்க. ஆனால் எங்களால் தான் தூக்கிட்டு வர முடியல. இந்த மாதிரி மரத்துலலாம் ஏறினது கிடையாதுங்க. இதுதான் ஃபஸ்ட் டைமு. நல்ல அனுபவமாக இருந்தது. மாமரத்தில் ஏறினது கிடையாதுன்னு சொல்கிறேன். நல்லா இருந்ததுங்க, ஜாலியாக இருந்தது. அது சில்லுன்னு காற்று உள்ளே போயிட்டா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெயில் இருக்கிறதே தெரியல. நல்ல ஒரு கிளைமேட்டாக இருந்தது. ஆனால் வெளியே போயிட்டா செம்ம வெயில். இந்த மரம்லாம் இருக்கிறதால சி சில்லுன்னு இருந்தது. உள்ளே போயிட்ட உடனே வெயிலே தெரியல. அந்த கிராமத்துக்குள்ளே ரொம்ப தூரம் போனால் தாங்க இந்த தோட்டம் வருது. அது அந்த மாதிரி தான் வைப்பாங்க போல இருக்குது. தூரத்தில் தான், கிட்டக்கெல்லாம் இல்லை. ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர்ஸ் இருக்கும். உங்ககிட்ட ரயான் பேச போகிறாராம். ரயான் வந்து எப்படி என்ஜாய் பண்ணார் அப்படின்னு சொல்ல போகிறாரு, கேளுங்க. எப்படிப்பா இருந்தது மாம மாம்பழம் தோட்டத்தில்?
சித்தப்பா தூக்கிட்டாங்களா, அப்ப நான் பறிச்சேன்.
ம் அப்புறம் சாப்பிட்டீங்களா மாம்பழம்?
சாப்பிட்டேன்.
நல்லா இருந்ததா? வாயை திறந்து சொல்ல தானே, எப்படி தெரியும்?
சாப்பிட்டேன்.
நல்லா இருந்ததா இல்லையா?
நல்லா இருந்தது.
ஆ, ஸ்வீட்டாக இருந்ததுல?
ஆமா.
ஆமாம், ஸ்வீட்டாக இருந்தது. இந்த பசங்க வந்து மாம்பழம் சாப்பிட்டதை விட இந்த மாதிரி விளையாடினது தாங்க அதிகம். அங்கே போனோடனே ஏதோ பார்க்கில் போயிட்டு விளையாடுறாங்களே அந்த மாதிரி ஜாலியாக போய் விளையாடிட்டு இருந்தாங்க. ரயானுக்கு வந்து அவர் சைஸ்லேயே குட்டி மாம்பழம் ஒன்று கிடச்சிச்சு. அதை வச்சுட்டு ரொம்ப நேரம் விளையாடினாரு ரயான்.
தோ
பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது குட்டியாக.
தோ தாத்தா இல்ல, மாம் குட்டி மாம்பழம் வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. அதுதான் நான் விளையாட்டுட்டேன்.
ம் அதுதான் விளையாடிட்டு இருந்தார். பாருங்க, ரஸ்மா வந்து மாம்பழம் விற்கிறவங்க மாதிரியே இருக்கிறா. ஃபுல்லாக மாம்பழம் வச்சுட்டு விற்றுட்டு இருக்காங்க உட்காந்து. ரயான், உங்க அஸ்மா உங்களுக்கு எப்படி இருந்தது இந்த மாதிரி பார்க்கறதுக்கு?
நல்லா இருந்தது.
வித்துட்டு வித்துறீங்களா மாம்பழம் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படிதான் உட்காந்துருக்கீங்க?
விற்றீங்களா என்ன?
ஆமா.
ஆமாவா? எங்களுக்கே பத்தாது, எங்கேருந்து விற்கிறது?
நானும் வச்சேன்.
இந்த மூட்டையில் தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம்.
ககு ஃபுல்லா மூட்டை. ஐ தள்ளு.
ம் சம்மர் டைமில் தாங்க போனோம். இப்போ போயிருந்தோம் அப்படின்னு நினச்சி போகிறீங்க. நாங்கள் சம்மர் டைமில் தான் போயிருந்தோம். வீடியோ போடுறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. நிறைய வீடியோஸ் இருந்ததால் அது என்னால் ஸ்பெண்ட் பண்ணி எடிட் பண்ண முடியல, அதுதாங்க லேட் ஆகிடுச்சி. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பசங்க வந்து ஷார்ட்ஸில் கலக்கிட்டு இருக்காங்க, அதையும் போய் பாருங்கள். Thank you,
Bye bye
Bye.
bye,
bye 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 bye.
thanks for வாட்சிங்.
Thanks for watching.
Thanks for watching.